அத்தியாயம் - இருபத்தி ஒன்று, கோபாக்கினி. காஞ்சி நகரின் வடக்கு கோட்டை வாசல்ல மகேந்திர பல்லவர் கிட்ட விடைபெற்று கொண்டு பிரிந்த போது புலிகேசியின் மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நெருப்பு மலையின் கர்ப்பத்தை போல் இருந்தது அவரது உள்ளம். காஞ்சி மாநகரின் மணிமாட மண்டபங்களும் அந்த நகர்ல இருக்கக்கூடிய மக்களின் செல்வமும் சிறப்பும் காஞ்சி அரண்மனையில் குவிந்து கிடந்த ஐஸ்வர்யமும் அவர் கண்ட காட்சிகளும் புலிகேசியினுடைய மனசுல பொறாமை தீய மூட்டிக்கிட்டே இருந்துச்சு. அந்த பொறாமை தீயை வளர்க்கக்கூடிய காற்றா எது அமைஞ்சதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிவகாமியோட நடனம். சிவகாமியோட நடனத்தின் போது மகேந்திர பல்லவர் கலைச்செருக்கோட கூறிய மொழிகள் கலை உணர்வே இல்லாத புலிகேசியினுடைய மனசுல பெரிய கோபத்தை உண்டாக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம், வழிநெடுகிலும் தன்னை மகேந்திர பல்லவர் ஏமாற்றி வந்திருக்கிறத தான் உணராம இருந்தது. இதை நினைக்கும் போதே புலிகேசிக்கு அவ்வளவு வேகமும் கோபமும் வருது. இந்த காஞ்சி நகரையும் மகேந்திர பல்லவரையும் எப்படி பழிவாங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வடபெண்ணை நதிக்கரையில் தன்னோட முன்னிலையில தன்னந்தனியா வந்து நின்னு ஒரு பொய் ஓலைய கொடுத்து அதை வாசிச்சு வேற காட்டி என்னை ஏமாத்திட்டு போயிட்டாரே இந்த மகேந்திர பல்லவர். அதற்கு பிறகு வழிநெடுகிலும் எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை தந்திர மந்திரங்கள், எத்தனை மாயாஜாலங்கள். நியாயமா யோசிச்சு பார்த்தா இந்த காஞ்சி நகரம் இதுக்குள்ள என்னோட காலடியில விழுந்து கிடக்கணும். இந்த கர்வம் கொண்ட காஞ்சி மக்கள் உயிர் பிச்சை கேட்டு என்கிட்ட நடுநடுங்கி போய் இருக்கணும். இந்த மகேந்திர பல்லவனுடைய மணிமுடியை எனது காலால் உதைத்து தள்ளி இருக்க வேண்டும். இதெல்லாம் எப்ப நடந்திருக்கும்? ஒன்றரை வருஷத்துக்கு முன்னுக்குட்டி நான் வடபெண்ணை கரையில நிற்காம நேரே முன்னோக்கி வந்திருந்தா இதையெல்லாம் சாத்தியமாயிருக்கும். அப்படி வந்திருந்தா இந்நேரம் காஞ்சியிலும் உறையூரிலும் மதுரையிலும் கூட வராக கொடி பறந்துட்டு இருக்கும். இதெல்லாம் நடக்காம போனதுக்கு யார் காரணம்? இந்த மகேந்திர பல்லவன் மட்டும்தான் காரணம். அவனுடைய மாய தந்திரங்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு கோபமா யோசிச்சுக்கிட்டே இருக்காரே தவிர யார் கூடயும் ஒரு வார்த்தை கூட பேசல. வனவிலங்குகளை எல்லாம் கதிகலங்க செய்து வேட்டையாடக்கூடிய வீர புலியை கேவலம் வலையில் பதுங்கி வாழும் ஒரு நரி தந்திரத்தினால் வென்றுவிட்டதே. இதை நினைக்க நினைக்க வாதாபி சக்கரவர்த்திக்கு கோபம் மேலும் மேலும் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அவருடைய நெற்றி நரம்புகள் எல்லாம் புடைச்சுக்கிட்டு வெளியே வந்து நிக்கி. அவரோட முகத்தை பார்த்தவங்க யாரும் அவர்கிட்ட வாயை திறந்து பேசல. அடுத்தால என்ன நடக்க போகுதுங்கிறத யாராலையும் யூகிக்க கூட முடியல. சக்கரவர்த்தி கூடாரத்தை அடைஞ்சதுதான் எரிமலை நெருப்ப கக்குற மாதிரி வாதாபியின் படைத்தலைவர்களும் பண்டகசாலை தலைவர்களும் ஒற்றர் படை தலைவர்களும் புலிகேசியின் கோபாக்கினியில் எரிந்து சாம்பலாகி கொண்டிருந்தார்கள். மந்திர ஆலோசனை கூட்டத்துல புலிகேசி சொல்றாரு, உங்கள பாதி பேரை யானையின் காலால கொல்ல போறேன், மிச்ச பாதி பேரை கழுவுல ஏத்த போறேன் அப்படின்னு சொல்லிதான் ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்டுட்டு சபையில் இருக்கக்கூடிய யாரும் எதுவும் பேசல.
ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. உடனே புலிகேசி சொல்றாரு, ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கிறீங்க? இந்த தென்னாட்டு படையெடுப்புல இன்னைக்கு வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய முட்டுக்கட்டைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள் எல்லாத்துக்கும் காரணம் நீங்க மட்டும்தான். உடனே கிண்டலா சொல்றாரு, வீரம் மிகுந்த படைத்தலைவர்களே, புத்தியில் சிறந்த ஒற்றர்களே, கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த காஞ்சி மாநகர்ல உள்ள கோட்டை கதவுகளுக்கு ஒற்றை மரக்கதவு போட்டிருந்தாங்களாம். அந்த நேரத்துல நம்ம இங்க வந்திருந்தோம்னா நம்ம யானைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோட்டை வாசல் கதவையும் திறந்து விட்டுருக்கோம். நம்ம படை தலைவர்கள், படை வீரர்கள் எல்லாரும் ஒரே நாள்ல அகழியை தாண்டி உள்ள போயிருக்கலாம். இந்த காஞ்சி நகரை அடிமைப்படுத்தி இருக்கலாம். மகேந்திர பல்லவன் ஓடி வந்து என் காலில் விழல அப்படின்னா இந்த காஞ்சியை லங்காதகனம் செஞ்சிருப்பேன். அப்படிப்பட்ட காஞ்சி நகர்ல என்னைய அந்த பல்லவன் எந்த அளவுக்கு அவமதிப்பு செஞ்சான்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு கல் தச்சனுக்கும் ஒரு கூத்தாடி பெண்ணுக்கும் முன்னால என்னைய அவமானப்படுத்துறான். எனக்கு கலை தெரியாதாம், ரசிகத்தன்மை இல்லையாம், என்ன கர்வம், என்ன ஆணவம், என்ன அகம்பாவம் அப்படின்னு சொல்லி பல்ல கடிச்சிட்டு காலை கொண்டு தரையில உதைக்கிறாரு புலிகேசி. மகேந்திர பல்லவன் இந்த காஞ்சி கோட்டையை பழுது பார்த்து செப்பனிட்டு கொண்டிருந்த போது நீங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நல்லா வடபெண்ணை ஆத்தங்கரையில சாப்பிட்டுட்டு சாவகாசமா தூங்கி எந்திரிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வெறித்தனமா சிரிக்கிறாரு. அந்த நேரத்துல வாதாபி ஒற்றர் படை தலைவன் கொஞ்சம் தைரியமா பேச ஆரம்பிக்கிறாரு. பிரபு, எல்லாம் இந்த நாகநந்தியின் ஓலையால் வந்த வினை, அப்போதே நான் ஆட்சேபித்தேன் உங்களிடம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான், அந்த ஆளை எரிக்கிற மாதிரி பாக்குறாரு புலிகேசி. முட்டாளே, உன்னோட முட்டாள்தனத்துக்கு ஏன் நாகநந்தி மேல பழிய போடுற? நாகநந்தி ஒரு நாளும் தப்பான யோசனை நம்மளுக்கு சொல்லல. நமக்கு வந்த ஓலை நாகநந்தியின் ஓலையே இல்லை, அது தெரியுமா? நாகநந்தியோட ஓலைய இந்த திருடன் மகேந்திரன் நடுவழியில் திருடிட்டு போயிட்டான். அது மட்டுமா, வேறு ஒரு பொய் ஓலை எழுதி இவனே மாறு வேடத்தில் என்னிடம் அதை கொண்டு வந்து வாசித்து விட்டு வேற போயிருக்கான். நமது புத்திசாலித்தனமான ஒற்றர்களால் இதையெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. நாகநந்தி மட்டும் அந்த நேரம் நம்ம கூட இருந்திருந்தா இப்படிலாம் நடந்திருக்குமா? இந்த பல்லவ நரியின் தந்திரம் நம்ம கிட்ட பலிச்சிருக்குமா? நீங்க இவ்வளவு பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? புத்த பிக்ஷு ஒருத்தர் இல்லாததுனால நம்ம பிரயத்தனம் எல்லாம் நாசமாகி போச்சே அப்படிங்கிறாரு புலிகேசி. நாகநந்தியை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே சக்கரவர்த்தியோட உள்ளம் அமைதியாகுது. அவரோட பேச்சும் கொஞ்சம் நயமா வருது. இதுதான் சமயம்னு வாதாபி சேனாதிபதி சொல்றாரு. பிரபு, போனது போச்சு, இப்ப நம்ம சைனியத்தை வாதாபிக்கு பத்திரமா கொண்டு போய் சேர்ப்பது எப்படிங்கிறத பத்தி தான் யோசிக்கணும். நாள் ஆக ஆக திரும்பி போறது ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் வந்தாரு.
அவர் அந்த வார்த்தையை முடிக்கிறதுக்குள்ள, சேனாதிபதி என்ன சொன்னீர், திரும்பி போறதா அப்படின்னு சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறாரு புலிகேசி. மறுபடியும் சொல்றாரு, தளபதிகளே கேளுங்கள், நாகநந்தி அடிகள் இந்த காஞ்சி கோட்டைக்குள்ள பல்லவனுடைய சிறை கூடத்தில் அடைபட்டு இருக்கிறாரு. சின்ன வயசுல என்னைய அம்மா மாதிரி எடுத்து காப்பாத்தி வளர்த்தவர், என் உயிரை காப்பாத்துறதுக்காக பல தடவை அவரோட உயிரை கொடுக்க துணிஞ்சவர், வாதாபி சிம்மாசனத்துல என்னை ஏற்றி வைத்தவர், உத்தர பாரதத்தின் மகா சக்கரவர்த்தி ஹர்ஷவர்தனரை என்கிட்ட சமாதானம் கோரி தூது அனுப்ப செய்தவர். அத்தகைய மகா புத்திமான் இன்னைக்கு பல்லவனோட சிறையில இருக்கிறாரு. அவரை அப்படியே விட்டுட்டு நாம ஊருக்கு திரும்ப போகணுமா? ஒரு நாளும் இல்லை. படைத்தலைவர்களே, காஞ்சி கோட்டையை தாக்கும்படி நமது படை வீரர்களுக்கு கட்டளை இடுங்கள். காஞ்சியை பிடிச்சி மகேந்திர பல்லவனுடைய மாளிகையை சுட்டெரிச்சு மகேந்திர பல்லவனோட தலையை மொட்டையடிச்சு அவனை நமது தேர்காலில் கட்டி இழுத்துட்டு போறோம் வாதாபிக்கு. நாகநந்தி அடிகளை சிறை மீட்டு அவரை நமது பட்டத்து யானையில வச்சு கூட்டிட்டு போகணும், உடனே புறப்படுங்கள் அப்படின்னு சொல்லி நிறுத்துறாரு. ஆனா சபையில யாரும் எதுவும் பேசல. ரொம்ப அமைதியா இருக்குது அந்த சபை. இது ஏன் இப்படி ஒரு மௌனம், ஏன் எதுவும் பேசாம இருக்கீங்க? பல்லவ நாட்டு கற்சிலைகளை பார்த்ததுனால நீங்களும் கற்சிலையா போயிட்டீங்களா என்ன அப்படிங்கிறாரு வாதாபி புலிகேசி. அந்த நேரத்துல தளபதிகள் ஒவ்வொருத்தரா தங்களோட அபிப்பிராயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. யானைப்படை தலைவர் சொல்றாரு, யானைகளுக்கு இப்பவே சுத்தமா உணவில்லை, யானைகளுக்கு வெறி அதிகமாகிக்கிட்டே வருது, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுதுன்னா யானைகள் கட்டுமீறி கிளம்பி நம்மோட வீரர்களையே அழிக்க ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. காலாட்படை தலைவர் சொல்றாரு, காஞ்சி கோட்டையை தாக்குங்கன்னா வீரர்களை சொல்லவே முடியாது, ஏற்கனவே அவங்க அறவயிறும் காவயிறும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, கோட்டையை தாக்குறதுங்கிறது அவங்களால முடியாத செயல், எப்போ ஊருக்கு போவோம் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. பண்டகசாலை அதிபதி சொல்றாரு, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா எல்லாரும் பட்டினியிலேயே செத்து போயிடுவோம். ஆயுதசாலை அதிபதி சொல்றாரு, கோட்டையை தாக்குறதுக்கு வேண்டிய ஆயுதங்கள் இல்லை, கொண்டு வந்த எல்லா ஆயுதங்களும் முதல் தாக்குதல்லையே நஷ்டமாயி போச்சு அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்க கேட்க புலிகேசிக்கு கோபம் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. ஆனாலும் அத்தனை பேரும் ஒன்னா சேர்ந்து கோட்டையை தாக்குறது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு எதிர்மாறா கோட்டையை தாக்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்ல புலிகேசிக்கு துணிச்சல் வரல. ஆகா, உங்களை நம்பி இந்த படையெடுப்பை ஆரம்பிச்சேன் பாத்தீங்களா அப்படின்னு வெறுப்போட பேசிட்டு, இருக்கட்டும் எல்லாரும் போய் தொலைங்க, இன்னைக்கு ராத்திரி யோசிச்சு நாளைக்கு என்னோட முடிவை சொல்றேன் அப்படின்னு சொல்லி அத்தனை தளபதிகளையும் அனுப்பி விடுறாரு. இந்த மாதிரி மனநிலையில வாதாபி சக்கரவர்த்தி என்ன முடிவெடுப்பாருங்கிறத ஓரளவுக்கு யூகிக்க முடியுது. இவர் எடுக்கக்கூடிய முடிவுல காஞ்சி சுந்தரியின் நிலை என்னவாக இருக்கும்?